சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட பள்ளிக்கரணை 189, 188, 190 வட்டப்பகுதிகளில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கி தேமுதிகவினர் கொண்டாட்டம். சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தென் சென்னை தெற்கு மாவட்டம் சார்பில் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் பரமதாஸ் தலைமையிலும் பொதுக்குழு உறுப்பினர் எம் முருகன், பகுதி அவைத்தலைவர் பஞ்சவர்ணம், பகுதி துணை செயலாளர் we Vinayagamoorthy, மாவட்ட நிர்வாகி பி மணிவண்ணன், 189வது வட்ட செயலாளர் KS Panchavarnam ஏற்பாட்டிலும், 190வது வட்ட செயலாளர் பி முசிர் ஏற்பாட்டிலும், 188வது வட்ட செயலாளர் சத்யசீலன் முனிகான் மற்றும் ஒவ்வொரு வட்டத்திலும் ஒவ்வொரு வட்ட செயலாளர் ஏற்பாட்டிலும் வெகு விமர்சையாக பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தென் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் we கோ சூர்யா கழக கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகள் அன்னதானம் வழங்கி சிறப்பாக கொண்டாடினார்கள். மேலும் கேப்டன் திருவுருவப் படத்தை மேற்கு பகுதி கழக செயலாளர் பரமதாஸ் தான் வரைந்த கேப்டன் படத்தை பொது இடத்தில் வைத்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்கள் அனைவருக்கும் அறுசுவை விருந்து சுமார் 500க்கும் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டது. நிகழ்வில் கிளை, வட்டம், பகுதி, மாவட்டம் மற்றும் மகளிர் அணியினர், தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஏங்க கோஷம் போடுங்க.
அந்த பக்கம் நீங்க பகுதி.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. டேய் தம்பி, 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 டேய்.
பாருங்க பாருங்க, இங்க பாருங்க.